Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து பார்க்க போறோம். நேற்று கிறிஸ்மஸ் முடிஞ்சிச்சு, எல்லாரும் சிறப்பாக கொண்டாடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கோட கோல்டோட பிரைஸ் என்னங்கிறத பற்றி ப்ரெடிக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். காலையில் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்லாம் நேற்று ஃபுல்லாகவே லீவு. எல்லா மார்க்கெட்டுமே கோல்டுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா மார்க்கெட்டும் லீவு, கமாடிட்டி மார்க்கெட்டும் லீவு. ஆனால் நம்ம இந்தியாவில் மட்டும் கொஞ்ச நேரம் ட்ரேட் ஆகும்னு நினைக்கிறேன். கமாடிட்டியில் அது வந்துட்டு ட்ரேட் ஆயிருக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு டாலர்லேருந்து ஓப்பன் ஆனோடனே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது டாலர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இருபத்தி எட்டு டாலர் வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ இருபத்தி ஆறு டாலரில் இருக்குது. அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா, நேத்தோட கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏழாயிரத்தி நூறு, இன்னைக்கு வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து கோல்டு வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா, சாரி இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹை போகிறதுக்கான ரேட் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நேற்று வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு எப்பயுமே வரலாறு காணாத அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. எண்பத்தி அஞ்சு ரூபா புள்ளி நாற்பத்தி ஒரு காசு வரைக்கும் இறங்கியிருக்கு. இது வந்துட்டு கோல்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு கோல்டு வந்துட்டு டாலரில் கொடுத்து தான் நம்ம வந்து கோல்டு வாங்கணும். அதனால டாலரோட ப்ரைஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு ரூபாவோட மதிப்புக்கு டிக்ரீஸ் ஆகும். அந்த டிக்ரீஸ் ஆகும்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் கோல்டு வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ப்ரைஸில் வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இன்னும் ஒரு அஞ்சு பத்து ஜாஸ்தியாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்துட்டு டாலரோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஒரு காசுக்கு வந்து வந்திருக்கு. அதனால வந்துட்டு அந்த ஃபிக்ஸ்லேஷன் சொல்லுவாங்கள்ல, ஏற்ற இறக்கம் வந்து அந்த டாலர் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்ன சொன்னாங்க, அடுத்த வருஷம் லாஸ்ட்ல வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா போகணும் அப்படின்னாங்க. ஆனால் இப்பயும் வந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு வரைக்குமே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் இந்த வருஷமே ரீச் ஆயிருமா அப்படிங்கிறதுக்கு இன்னும் நாலஞ்சு ட்ரேடிங் டேஸ் தான் இருக்கு. எண்பத்தி ஏழு ரீச் ஆகாது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக எண்பத்தி ஏழு போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்கு. எண்பத்தி ஒம்பது வரைக்குமே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்கு. அதனால நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி இருபத் இருபதுலேருந்து ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதுக்குள்ளார இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பார்க்கலாம். இன்னைக்கு இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது, டைம் இருக்குது. அதுக்குள்ளார கோல்டு வந்து என்ன அப்டேட் ஆகுதுன்னு பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.